அன்பின் உறவுகளுக்கு இனிய வணக்கங்களோடு நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நேற்றைய தினம் இந்திய அணி பெற்றுக்கொண்ட வெற்றியோடு சூப்பர் எட்டுக்குள் சென்றிருக்கிறது. இதன் மூலமாக ஏ குழுவிலிருந்து சூப்பர் எட்டுக்கு சென்ற முதலாவது அணியாகவும் இந்திய அணி இருக்கிறது. 3 போட்டிகளில் 3 வெற்றி 6 புள்ளிகளோடு ஏ குலத்தில் இரண்டாவது அணியாக அமெரிக்க அணி இருக்கிறது. 4 போட்டிகளில் 2 வெற்றி 2 தோல்வி. ஏற்கனவே நடந்து முடிந்த 2 போட்டிகளில் முன்னதான போட்டிகளில் தோல்வி கண்டிருந்தாலும் அடுத்தடுத்து 2 வெற்றிகளை பெற்றதன் அடிப்படையில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது அமெரிக்க அணி. பாகிஸ்தான் இந்திய அணியுடன் பெற்றுக்கொண்ட தோல்வியோடு 3 போட்டிகளை விளையாடி 2 வெற்றி 1 தோல்வி என 4 புள்ளிகளோடு இருக்கிறது. எதிர்வரும் பாகிஸ்தான் நமீபியா அணியுடனான போட்டி ஒன்று இருக்கு. அதற்கு நிச்சயமாக வெற்றி பெற்றால் அடுத்த சுற்றுக்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பி குலாம் மிகவும் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறது. இலங்கை அணி 2 போட்டியில் 2 வெற்றி 4 புள்ளிகளோடு, ஜிம்பாப்வே அணி 2 2 வெற்றி 4 புள்ளிகளோடு, ஆஸ்திரேலியா அணி 2 1 வெற்றி 1 தோல்வி 2 புள்ளிகளோடு இருக்கிறது. அயர்லாந்து 3 1 வெற்றி 2 தோல்வி 2 புள்ளிகளோடு இருக்கிறது. ஒமான் 3 போட்டிகளில் விளையாடி 3லும் தோல்வி கண்டிருக்கிறது. சி குழாத்தை பொறுத்தவரை மேற்கிந்திய தீவுகள் ஆதிக்கம் செலுத்தியிருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத வண்ணத்திலே மேற்கிந்திய தீவுகள் இம்முறை நடைபெற்ற T20 உலக போட்டிகளில் லீக் ஆட்டங்களில் மிக சிறப்பான பெறுபேறுகளை தந்திருக்கிறது. 3 போட்டிகளில் 3லும் வெற்றி 6 புள்ளிகளோடு, இங்கிலாந்து அணி 3 2 வெற்றி 1 தோல்வி 4 புள்ளிகள். ஸ்காட்லாந்து அணி 3 1 வெற்றி 2 தோல்வி 2 புள்ளிகள். இத்தாலி அணி 2 1 தோல்வி 1 வெற்றி அடிப்படையில் 2 புள்ளிகளை பெற்றிருக்கிறது. டி குழாத்தை பொறுத்தவரை தென்னாப்பிரிக்க அணி 3 3 வெற்றி, நியூசிலாந்து அணி 3 2 வெற்றி 4 புள்ளிகளோடு, தென்னாப்பிரிக்க அணி 6 புள்ளிகளோடு இருக்கிறது. மூன்றாவது இடத்தில் UAE அணி இருக்கிறது. 2 1 வெற்றி 1 தோல்வி 2 புள்ளிகள். ஆப்கானிஸ்தானின் 2 தோல்வி 2 2 தோல்வி நான்காவது இடத்திலும், ஐந்தாவது இடத்தில் கனடா அணியும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி பட்டியல் நீண்டு கொண்டிருக்கும் நிலையில் இலங்கை அணிக்கு மிக முக்கியமான போட்டியாக நாளைய போட்டி பார்க்கப்படுகிறது. காரணம், இந்த போட்டியில் கொழும்பு கண்டி பல்லேகல மைதானத்தில் நடைபெற இருக்கின்ற இந்த இரவு 7 மணிக்கு இந்த போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டியில் இலங்கை அணி ஒரு வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால் பி குழுவிலிருந்து செல்லும் முதலாவது சூப்பர் எட்டுக்கு செல்லும் அணியாக இலங்கை அணி இருக்கும். இலங்கை அணியை பொறுத்தவரை அண்மை காலமாக இங்கிலாந்து அணியினுடைய தொடரின் பின்னதாக தோல்விகளை சந்தித்திருந்தாலும் இந்த உலகக்கிண்ண போட்டிகள் வருகின்ற போது சிறப்பான ஒரு எழுச்சியான அணியாக மாறிவிடும் இலங்கை அணி. அப்படிதான் நேற்றைய நாளில் இலங்கை அணி கடந்த 2 போட்டிகளில் பெற்றுக்கொண்டோடு அடுத்த சுற்றுக்கு வெற்றி பெறுவதற்கான முனைப்போடு இலங்கை அணி விளையாட காத்திருக்கிறது. இந்திய அணி இப்பொழுது சூப்பர் எட்டுக்கு சென்றிருப்பதால் இலங்கை ரசிகர்களும் இதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே மிக முக்கியமான ஒரு போட்டியாக நாளை போட்டி பார்க்கப்படுகிறது. இரவு 7 மணிக்கு இந்த போட்டி நடைபெற இருக்கின்ற இந்த வேளையிலே இலங்கை அணியினுடைய உபாதையில் உள்ளாகி இருக்கக்கூடிய வனிந்து ஹசரங்க அணியில் நாளை விளையாட மாட்டார். அவருக்கு பதிலாக ஏமந்த, கடந்த போட்டியில் விளையாண்ட ஏமந்த அல்லது அவருக்கு பதிலாக ஏமந்தத்துக்கு பதிலாக வேறு ஒருவர் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஆஸ்திரேலிய அணியின் சார்பாக இப்போது உபாதைக்காக இருந்த ஹேசல்வுட் உபாதையில் இருக்கிறார், பேட் கமின்ஸ் உபாதையில் இருக்கிறார். அதோடு இணைந்து நம்முடைய ஆஸ்திரேலிய அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அணித்தலைவர் சுவாச உபாதை அடைந்திருப்பதன் காரணமாக இந்த போட்டி ஒரு மிக முக்கியமான தீர்க்கமான போட்டியாக பார்க்கப்படுகிறது. காரணம், ஜிம்பாப்வே அணியுடனான போட்டியினோடு நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி ஆர் பிரேமதாச மைதானத்தில் வைத்து ஜிம்பாப்வேக்கு முதலில் துடுப்படுத்தாடும் வாய்ப்பை கொடுத்து அவர்களை வெற்றி அடை செய்திருக்கிறது. நாணய சுழற்சி மிக முக்கியமானது. கண்டி பல்லேகலை மைதானத்தை பொறுத்தவரை இரவு 7 மணிக்கு இந்த போட்டி நடைபெறும் இந்த சூழலில் ஆஸ்திரேலிய அணிக்கு இப்போது இருக்கும் இந்த பேட்டிங் லைனப்பை பலப்படுத்துவதற்காக மீண்டும் அணிக்குள் இணைவதற்கான வாய்ப்பு இப்பொழுது இருந்திருக்கிறது. ஸ்டீவ் ஸ்மித்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாளை தினம் சில வேளை ஸ்டீவ் ஸ்மித் விளையாடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இலங்கை அணியை பொறுத்தவரை இலங்கை அணியுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருக்கக்கூடிய பெத்தம் நிசங்க அண்மை காலமாக ஃபோமில் இல்லை. அதே சமயம் கமில் மிஷாரவும் ஃபோமில் இல்லாத போது, ஆரம்ப துடுப்பாட்டர் இல்லாத போதும் கடந்த போட்டியில் ஒமான் அணிக்கு எதிரான மிக சிறப்பான பிரதிபர்களுடன் கண்டி பல்லேகலை மைதானத்தில் பெற்றுக்கொண்ட ஓட்டங்கள் இலங்கைக்கு நம்பிக்கை தரக்கூடிய ஓட்டங்களாக இருக்கின்றது. நாளை சில வேளை இந்த இரண்டு போட்டிகளில் நாணய சுழற்சி என்பது தீர்மானமிக்க ஒரு நாணய சுழற்சியாக இருக்க வேண்டும். காரணம், நாணய சுழற்சியில் வெற்றி பெறும் அணி வெற்றி வாய்ப்பை உறுதி செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உண்மையில் நாளை தினம் ஆஸ்திரேலியா இலங்கை அணிகள் மோதிக்கொள்ளும் 2020 போட்டிகள் என்றாலே ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருக்கும் ஒரு போட்டியாக இந்த போட்டி பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பார்ப்போம் நாளை தினம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் என்பது. இந்திய அணி மறைமுகமாக ஒரு சாதனை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதாவது உலகக்கிண்ண போட்டிகளில் அதிகமான வெற்றிகளை பெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக வெற்றிகளை பெற்ற அணியாக இப்பொழுது இந்திய அணி மாறிக்கொண்டிருக்கிறது. 16வது வெற்றியை பெற்றிருக்கிறது இந்திய அணி. 2024 முதல் 2026ஆம் ஆண்டு வரை இடைப்பட்ட காலத்துக்குள் அதிகமான வெற்றிகளை பெற்ற அணியாக இந்திய அணி மாறியிருக்கிறது. 16 வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இதன் மூலமாக ஆஸ்திரேலிய அணி வைத்துக் கொண்டிருந்த 15 என்கின்ற தொடர்ச்சியான வெற்றியை முறியடித்திருக்கிறது. உலக சாதனை படைத்திருக்கிறது இந்திய அணி. இதன் அடிப்படையிலே 2006ஆம் ஆண்டு, 2007ஆம் ஆண்டு இந்த ஒரு வருடத்துக்குள் 15 ஒரு நாள் போட்டிகளை ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருந்தது. மீண்டும் ஆஸ்திரேலிய அணி 2003ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக 13 வெற்றிகள். அப்போது நாங்கள்லாம் சிறிய ஆட்கள். அந்நேரம் கிரிக்கெட் பார்க்கின்ற போது மிகவும் ஒரு பலமான ஒரு அணியாக ஆஸ்திரேலிய அணி இருந்தது. இப்போது எப்படி இந்திய அணி இருக்கிறதோ அதே மாதிரி 2000, 2004ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டு அளவில் மிக சிறப்பான ஒரு அணி என்றால் ஆஸ்திரேலிய அணியை சொல்லலாம். அந்த அளவுக்கு மிக கொடூரமான ஒரு அணி. மற்ற அணிகளை துவம்சம் செய்வதில் வல்லவர்கள். மிகவும் ரிக்கி பொண்டிங் தலைமையிலான ஒரு அணியை மிக சிறந்த அணியாக இருப்பது. இப்போது இந்தியா ஒரு சிறந்த அணியாக இருக்கிறது. இந்தியா ஆஸ்திரேலிய அணியைப் போல் ஒரு சிறந்த அணியாக மாறி உருவெடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே 2003ஆம் ஆண்டு முதல் 2004ஆம் ஆண்டு வரை 13 வெற்றிகளையும், 14 வெற்றிகளை 2023 முதல் 2024 வரை தொடர்ச்சியாக பெற்றிருக்கிறது ஆஸ்திரேலிய அணி. 12 வெற்றிகளை இந்திய அணி பெற்றிருக்கிறது 2012ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில் 10 வெற்றிகளை பெற்றிருக்க தொடர்ச்சியாக 2009 முதல் 2010 வரை ஆஸ்திரேலிய அணி 10 வெற்றிகளை இந்தியா பெற்றிருக்கிறது. 2023ஆம் ஆண்டு ஒரே ஆண்டில் 10 போட்டிகளை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றிருக்கிறது. 9 போட்டிகளை மேற்கிந்திய தீவுகள் 1975 முதல் 79 ஆண்டு பகுதிக்குள் வெற்றி பெற்றிருக்கிறது. இலங்கை அணி தொடர்ச்சியாக 9 வெற்றிகளை பெற்றிருக்கிறது. 1996 முதல் 98 வரை 2 ஆண்டு காலத்துக்குள் 9 வெற்றிகளை பாகிஸ்தான் அணி பெற்றிருக்கிறது. 2019 முதல் 2021ஆம் ஆண்டு இடைப்பட்ட காலத்தில். இதுதான் தரவுகள் சொல்கின்றன. இந்த புதிய உலக சாதனையை அடுத்து இந்திய அணியினுடைய ஆதிக்கம் ஆசியாவில் மிக சிறப்பாக இருந்தாலும், ஒரு காலத்தில் ஆஸ்திரேலிய அணி எப்படி மற்ற அணிகளுக்கு சவால் விடுத்து ஒரு தரமான ஒரு அணியாக இருந்ததோ, அதே போன்று இப்போது இந்திய அணியும் இருப்பதால் ஆசியாவில் பிறந்து ஆசிய கிரிக்கெட்டை ரசித்துக் கொண்டிருக்கும் நமக்கெல்லாம் மிக சந்தோஷமான விஷயம். ஏனென்றால் ஒரு ஆசிய அணி இப்பொழுது பலமான ஒரு அணியாக மாறி உருவெடுத்து விளையாடி கொண்டிருப்பது என்பது இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். பார்ப்போம் நாளை தினம் என்ன மாதிரியான முடிவுகளை, இன்றைய தினம் என்ன மாதிரி முடிவுகளை இலங்கைக்கு கொடுக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இலங்கை அணியும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக பல்வேறு சாதனைகளை வைத்திருக்கிறது. இந்த போட்டியிலும் அந்த சாதனை தொடருமா அல்லது இலங்கை அணிக்கு தோல்வி கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை தினம் முழுமையான ஸ்கோர் விவரங்களை இரவு வேளையில் உங்களுக்காக தருவதற்கு காத்திருக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறும் நான் உங்கள் அன்பின் ShiyanAndrew. நன்றி, வணக்கம்.